City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
உலக பிரசித்தி பெற்ற திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் ஆயிரக்கணக்கான அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் பணிபுரிகின்றனர். அதில் ஒரு சிலர் வேற்று மதங்களை சார்ந்தவர்களாக உள்ளனர். அவர்களின் பெயர்களும் ஹிந்து மதத்தவர் போலவே இருக்கும். ஆனால் அவர்கள் வேற்று மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கின்றனர். தேவஸ்தானத்தில் பணியாற்றுபவர்கள் ஹிந்துக்களாக இருக்க வேண்டும் என்பது முக்கிய நிபந்தனை. இந்நிலையில் ஹிந்துக்கள் அல்லாதோர் சுமார் 20 பேர் தேவஸ்தானத்தில் பணியாற்றுவது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் ஏராளமான ஹிந்துக்கள் அல்லாதோர் கடைநிலை ஊழியர்களாகவும் ஒப்பந்த ஊழியர்களாகவும் பணியாற்றுவதாக குற்றச்சாட்டுகள் உள்ளன. அதில் ஒருவரான ராஜசேகர் பாபு தேவஸ்தானத்தில் உதவி நிர்வாக அதிகாரியாக பணியாற்றி வருகிறார். இப்படி தேவஸ்தானத்தில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல சம்பளம், குடியிருப்பு வசதி, போக்குவரத்து வசதி, குழந்தைகளுக்கு கல்வி கட்டணம், தரமான மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை தேவஸ்தான நிர்வாகம் செய்து கொடுக்கிறது. ஆனால் ராஜசேகர் பாபு கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்தவர் ஆவார். ஆனால் இவர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தனது சொந்த ஊரான புத்தூரில் உள்ள தேவாலயத்திற்கு சென்று பிரார்த்தனைகளில் கலந்து கொண்டுள்ளார். அப்படி ஒரு தேவாலயம் சென்று பிரார்த்தனை செய்யும் வீடியோ தேவஸ்தானத்தின் கவனத்திற்கு வந்ததாகவும் அதனை தேவஸ்தான அதிகாரிகள் கண்டித்தும் அவர் அதை கேட்காததால் கோவில் நிர்வாகத்திற்கு விஜிலன்ஸ் துறை அறிக்கை ஒன்றை கொடுத்துள்ளது. அந்த அறிக்கையின்படி ராஜசேகர் பாபுவை பணியிடை நீக்கம் செய்து தேவஸ்தான நிர்வாகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் தேவஸ்தானத்தில் பணியாற்றும் ஹிந்து அல்லாத அதிகாரிகள், ஊழியர்கள் ஆகியோருக்கு விருப்ப ஓய்வு அல்லது அரசு துறைகளுக்கு மற்றும் முடிவுகளை தேவஸ்தானம் மேற்கொண்டுள்ளது.